என்னிடம் இலவசமாக ஒரு மூட்டை நெல்லை வாங்கிட்டு போனவங்க எல்லாரும் அரை மூட்டை அரிசியை கொண்டு வந்து நீங்க திருப்பி இங்க ஒப்படைக்கணும். எங்க அரசவையில கொண்டு வந்து நீங்க ஒப்படைச்சிடணும். இல்லைன்னா ஒவ்வொருத்தருக்கும் தண்டம் விதிப்போம். தண்டம் விதிக்கிறது வாழ்நாள் முழுக்க நீங்கள் அரசாங்கத்திற்கு அடிமையா வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போடுறான். அப்ப மக்கள் பதறி போய் என்னடா இது, இப்படிப்பட்ட ஒரு மன்னன்ட்ட நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி அரை மூட்டை அரிசியை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. எல்லாரும் கப்பம் கட்டுறதுல இருந்து அந்த இருந்து தப்பிச்சுக்கிட்டாங்க தண்டனையில இருந்து. அந்த மன்னன் கொஞ்ச நாள் கழித்து இறந்து போயிடுறான். அதுக்கப்புறம் அவன் மன்னன் ஆட்சிக்கு வரான். எப்படி கருணாநிதி இறந்த பிறகு இங்க ஐயா ஸ்டாலின் ஆட்சிக்கு வர்றாரோ அப்படி அந்த மன்னனுடைய மகன் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றான். அவன் வந்தோடனே எங்க அப்பா என்ன கொடுத்தான், ஒரு மூட்டை நெல்லை கொடுத்து அரை மூட்டை அரிசியை கேட்டான். எங்க அப்பா மாதிரிலாம் இல்ல, நான்லாம் ரொம்ப நல்லவன். ஐயா ஸ்டாலின் சொல்றாருல, கருணாநிதியை விட இவர் ரொம்ப டேஞ்சரானவர்னு இவர் ராஜா சொன்னாருன்னு, அந்த மாதிரி அவரை விட இவர் ரொம்ப டேஞ்சரானவர்ல. அதனால அடுத்த வந்த மன்னன் என்ன சொல்லியிருக்கான், நான் வந்து உங்களுக்கு அதெல்லாம் கொடுக்கல, உமியா தந்துடுறேன். ஏன்னா உமியை கொடுத்துட்டு அரிசியை கேட்க முடியாதுல்ல அப்படின்னு மக்களை நம்பி உமியை கொடுக்குறான். உமியை எடுத்துட்டு போய் மாட்டுக்கு தீவனம் வைக்கலாம், நம்ம இதுல ஈரப்பதத்தை வந்து காய விடாம பாத்துக்கலாம், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நமக்கு தேவைப்படும், உமி தேவைப்படும் அப்படின்னு ஒரு மூட்டை உமியை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு மூட்டை உமியை வாங்கிட்டு வந்து மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கும்போது மறுபடியும் ஒரு 6 மாசம் கழிச்சு அந்த இளைய மன்னன், இன்னைக்கு இருக்கிற இந்த தத்தி ஸ்டாலின் மாதிரி அன்னைக்கு இருந்த அந்த இளைய மன்னன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறான், எங்க அப்பா ஒரு மூட்டை நெல்லை கொடுத்துட்டு அரை மூட்டை அரிசி கேட்டாரு, அவர் மேல எல்லாரும் கோவப்பட்டீங்க, நான் உமியை கொடுத்தேன்ல, 6 மாசத்துக்குள்ள நீங்க என்ன பண்றீங்க, அரை மூட்டை நெல்லை கொண்டு வந்து கொடுத்துடுறீங்க, அப்படி இல்லைன்னா எல்லாருக்கும் வாழ்நாள் சிறை தண்டனை நான் கொடுத்துருவேன் அப்படின்னு அந்த மன்னன் சொல்லியிருக்கிறான். அப்ப மக்கள் சொல்லியிருக்காங்க, இதுக்கு உங்க ஒப்பனே தேவலாம்டா அப்படின்னு. இப்ப ஸ்டாலினை பார்த்து நம்ம தான் சொல்றது, இதுக்கு உங்க ஒப்பனே தேவலாம். ஏதோ கதை வசனம் எழுதினாலும் ஏதோ ஒண்ணு இலக்கிய நடையில பேசினாலும் ஏதோ ஒண்ணு பேசி தெரிஞ்சாரு. ஆனா நீங்க அதிகாரத்துக்கு வந்து இந்த 4.5 ஆண்டுகள்ல சொன்ன எதையுமே செய்யல. 505 தேர்தல் வாக்குறுதி, உள்ள இருக்கிற திமுக காரங்க எல்லாம் இப்ப வெளில வருவாங்க பாருங்க. 505 தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க. 505 தேர்தல் வாக்குறுதியில முதன்மையான வாக்குறுதிகள் என்ன? 7 வாக்குறுதிகளை நாங்கள் அப்படியே கடைபிடிப்போம். என்னது? சுயமரியாதையை பாதுகாப்போம். எந்த சுயமரியாதை? உதயநிதி ஸ்டாலின்ல ஒரு உதயநிதி ஸ்டாலின் காலில் போய் ஒரு அமைச்சர் காலில் விழுந்தாரு, அதுக்கு பேரு சமூக நீதிங்களா? அதுக்கு பேரு உங்களுக்கு வந்து இதுவா? என்ன சுய? அதுதான் அவங்களுக்கு மரியாதையே இல்லை. அவங்களுக்கு எப்படி சுயமரியாதை இருக்க போகுது? அவங்களுக்கு மரியாதையே இல்லையே. அதுக்கு பேர் சுயமரியாதை. சமூக நீதியை கடைபிடிக்கிறோம். எந்த இடத்துல கடைபிடிச்சீங்க? 505 தேர்தல் வாக்குறுதி. நான் ஒன்னொன்னா கேட்கிறேன், நீ பதில் சொல்லு. இதே காடுகள் வனச்சட்டத்துல மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது, தேனீக்கள் எடுக்கிறதுக்கு அனுமதி இருக்குது, காய் பழங்களை பறிப்பதற்கு அனுமதி இருக்குது. 2006 வனச்சட்டத்தின்படி இது எல்லாத்துக்கும் அங்க இருக்கிற மக்கள், பூர்வகுடி மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சட்டத்தை நாங்கள் பாதுகாப்போம்னு பேசினேன். இன்னைக்கு உன்னுடைய வனத்துறை அதிகாரிகள் காடுகளுக்குள்ள மலை பகுதியில வாழ்ற மக்கள் காடுகளுக்குள்ள போய் சொல்லி பொறுக்குனா கைது பண்ணுவேன்னு மிரட்டுறான். ஏன் உங்க சட்டத்தை நீங்க அமல்படுத்தல? காடுகள்ல வாழுகின்ற அந்த மக்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்குவோம்னு சொன்ன இந்த 4 மாத காலகட்டத்தில் மனித விலங்குகள் மோதல் சுத்தி கூடலூர்ல நடக்குது, மசனக்குடியில நடக்குது, இந்த பக்கம் இதுல தெப்பக்காட்டுல நடக்குது, எல்லா பகுதிகளிலும் மனித விலங்குகள் மோதல் நடக்குது. ஏன் நீங்கள் அதை கண்டுகொள்ளல? சிறுத்தை அடிக்குது இல்ல, ராஜகண்ணப்பன் பதில் சொல்றாரு. மனித விலங்குகள் மோதல் ஏன் நடக்குதுன்னு கேள்வி கேட்டா மனிதர்களை விலங்குகள் தாக்கதாங்க செய்யும், இது சிறுத்தைன்னா கடிக்கதாங்க செய்யும் அப்படின்னு பதில் சொல்றாரு. அதை தடுத்து நிறுத்தணும் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்கீங்களா, அதை நீங்க செய்யல? மனித விலங்குகள் மோதலை நாங்கள் தடுத்து நிறுத்துவோம், நீங்க வனத்தை பாதுகாப்போம், நீங்க வனத்தை பாதுகாத்திருக்கீங்களா? இங்க இருக்கிற மக்களை பாதுகாப்போம், நீங்க வன விலங்குகள் இருந்து அதை பாதுகாத்திருக்கீங்களா? எதையுமே பாதுகாக்கலையே. அப்புறம் எப்படி உங்களை நம்பி அடுத்த முறை வாக்கு செலுத்துறது? 505 வாக்குறுதியில மீனவர் நலன் இருக்கு, மாணவர் நலன் இருக்கு, ஒவ்வொரு தொகுதிக்கும்.